بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பா இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Indian system of medicine. One child one teacher, one book one bun pen can change the world. அதே மாதிரியே ஒரு மெடிசனும் இந்த வேர்ல்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையாவே இந்த ஆயுஷ் சிஸ்டத்தில் இருக்குது. இப்போ இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசனுங்கிறது வந்து ஆயுஷ் நம்ம வந்து சொல்லுவோம். Ayurveda, Yoga, naturopathy, Unani, Siddha and homeopathy, இந்த அஞ்சு விதமான சிஸ்டம் தான் ஆயுஷ்ங்கிறத வந்து குறிப்பிடுறது. இந்த ஆயுஷ் ஆயுஷை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்ங்கிற ஒரு இலாக்காவே சென்ட்ரல் கவர்மெண்ட் உருவாக்கியிருக்கு. அதில் வந்து central research institute, educational institute and other ஆர்கனைசேஷன்ஸ்னால் அதில் அடங்கியிருக்கு. இப்போ ஆயுஷ்ங்கிறது வந்து இப்போ அஞ்சு இதுவுமே ஒரே குறிக்கோள் தான், ஹெல்த்தை தான் மெயின்டைன் பண்ணுது. இப்போ ஹெல்த்தோட டெஃபினேஷன்ஸ் வந்து health is the state of physical, mental and well social wellbeing. செல் ஹெல்த்துங்கிறது வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் மென்டல் ஹெல்த்தையும் சுற்றுவட்டாரத்த ஹெல்த்தையும் தான் அதை வந்து குறிப்பிடுது. அதே மாதிரி தான் இந்த ஆயுஷ்மே நம்மளோட உடல் சரீரத்தை உள்ள ஹெல்த்து, அதே மாதிரி மென்டல் ஹெல்த்து, மனம் தான் இப்போதைக்கு வந்து எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்கிறது. அதே மாதிரி சோஷியல் வெல்பீயிங், சுற்று வட்டாரத்தோட பழக்க வழக்கங்கள் தான் இந்த தனித்துவமான ம மனித வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கும் உண்டாகும். கொரோனாக்கு முன்னாடி வந்து ஆயுஷ்ங்கிறது வந்து வெறும் மூலிகை மருந்து, நாட்டு மருந்துங்கிறது தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கொரோனா வந்ததுக்கு அப்புறம் தான் அதோட படிப்பு, அதோட வேலை வாய்ப்புகள்ங்கிறது வந்து அதிகமாகவே மாறி இருக்கு. ஆயுஷ் சிஸ்டத்தில் எப்படி எம்பிபிஎஸ்ல வந்து எம்பிபிஎஸ், அதுக்கு மேலே எம்டி, எம்எஸ், பிஹெச்டின்னு இருக்கும், அதே மாதிரி ஆயுஷில் U G, P G, M D, M S, P H D, P D F. ஆயுர்வேதங்கிறது வந்து ஃபஸ்ட்டு இங்கே கோயம்புத்தூரில் ஃபஸ்ட்டு இன்ஸ்டியூட் வந்து மாங்கரையில் தான் உருவாக்குனுச்சு. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஆயுர்வேதாவும் அதே கேம்பஸில் உருவாகி அதுக்கப்புறம் சூலூரில் தான் மாற்றிருக்காங்க. இப்போ வந்து ஏவிபி ட்ரைனிங் அகாடமியாகவே மாறி இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு இதோட டெஃபினேஷன்ஸ் பார்ப்போம். ஆயுர்வேதங்கிறது வந்து வாழ்வியல், வாழ்க்கை அறிவியல். எப்படின்னா நம்மளோட சரீரம் வந்து மூணு மூணு இதில் தான் இயங்குது, வாதம், பித்தம், கஃபம். அதோட இம்பேலன்ஸ் தான் நோயை உண்டாக்குது. அதே மாதிரி நம்மளோட பழக்க வழக்கங்கள், காலையிலேருந்து எந்திரிச்சு மலம் கழிக்கிறது, அதுலேருந்து ஆரம்பித்து தூங்குற வரையுமே சொல்கிற ஒரு மருத்துவம் தான் ஆயுர்வேதிக்.
ஆயுர்வேதத்தில் முதல் நிலை வந்து நோயை சரியாக்கிறதுக்கு முன்னாடி நோயை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு, அதுதான் ஃபஸ்ட்டு நிலை. அதுக்கப்புறம் தான் நோயை வந்து குணப்படுத்துறது. ஆயுர்வேதம் வந்து மூணு விதமான மலங்கள் வந்து சொல்லுது. சிறுநீர், வேர்வை, மலம். ஆயுர்வேதத்தில் உள்ள ட்ரீட்மெண்ட்ஸு மசாஜ், ஒத்தரம், ஜலுக்காவச்சரணம், கெட்ட ரத்தத்தை வெளியே எடுக்கிறது. அதே மாதிரி கட்டி, இந்த இது வந்து கண்ணில் உள்ள கட்டியை வந்து சீராக்கிறதுக்கு அட்டைப்பூச்சி சிகிச்சை. அப்புறம் மூக்கில் எண்ணெய் விடுறது வந்து நசியம் சொல்லுவோம். Yoga நேச்சுரோபதி. Yoga நேச்சுரோபதினா அதிலே இருக்குது யோகாங்கிறது, யோகாசனத்தை குறிக்கிறதும், அதே மாதிரி நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சீராக்குறது. இதில் உள்ள சிறப்பு சிகிச்சை வந்து மண் குளியல், நீராவி குளியல், வாழை இலை குளியல். அடுத்து Unani மருத்துவம். யுனானிங்கிறது வந்து குணப்படுத்தும் அறிவியல் மற்றும் கலை என்றும் சொல்லலாம். இதில் வந்து வாதம், பித்தம், கஃபம், கரும்பித் கரும்பித்தம் என்று நாலு வகை வந்து உடலை வந்து சீராக்குது. இதில் மெயினாக வந்து உணவு கட்டுப்பாடு, ம மருந்தை வச்சு சிகிச்சை பண்ணுறது, அப்புறம் அறுவை சிகிச்சை. யுனானியில் உள்ள சிறப்பு சிகிச்சை வந்து நீராவி குளியல், எண்ணெய் குளியல், கெட்ட ரத்தத்தை எடுக்கிறதுக்கு பஞ்சரிங் பண்ணியும் எடுக்கலாம். அதே மாதிரி ஹிஜாமா தெரப்பி. ஹிஜாமா பற்றி உங்களுக்கு ஃபெமிலியராக தெரியும். அப்புறம் சேம் அட்டைப்பூச்சி சிகிச்சை தான். சித்த மருத்துவம், உணவே மருந்து, மருந்தே உணவு தான் அதோட கோட்பாடு. சேம் லைக் ஆயுர்வேதிக்கும் இதிலே வாதம், பித்தம், கஃபம் தான். கொரோனாவில் உள்ள மெயினாக அஃபெக்ட் ஆனவங்களுக்கு க கபசுர குடிநீருங்கிறது தான் அவங்க ப்ரொமோட் பண்ண மெடிசன்ஸ். அதே மாதிரி ஆயுர்வேதிக்கில் ஆயுஷுங்கிற குடிநீர் தான் மெயினாக இதில் குணப்படுத்துனுச்சு. சித்த மருத்துவத்தில் உள்ள சிறப்பு சிகிச்சை வந்து வர்ம சிகிச்சை, ஃப்ராக்சருக்கு வந்து கட்டு பண்ணுறது, அதே மாதிரி பேஸ்ட் பண்ணுறது, மருந்து பேஸ்ட் இது. அடுத்து Homeopathy மருந்து. Homeopathy துணை மற்றும் மாற்று சிகிச்சை முறை. இதோட பிரின்சிபல்ஸ் வந்து கியூர்ஸ் லைக் கியூர்ஸ். ஒரு தாவரத்துலேருந்து எடுத்து அதை வந்து ஹீட் பண்ணி அதில் உள்ள வர செடிமெண்ட்ஸை வச்சு ட்ரீட் பண்ணுறது தான் Homeopathy மருத்துவம். இது ஜெர்மனியம் முறை. இப்போ இதில் உள்ள படிப்புகள்னா பார்ப்போம்.
ஆயுர்வேதத்தில் BAMS, யோகாவில் பிஎன்ஒய்எம்எஸ், யுனானியில் பியூஎம்எஸ், சித்தாவில் BSMS, Homeopathy BHMS. இதில் உள்ள டியூரேஷன் ஆஃப் கோர்ஸ் வந்து half four and half years படிப்போம், ஒரு வருஷம் ட்ரைனிங் ப்ரோக்ராமும். இது எப்படி போகிறதுனா செவன்டீன் இயர்ஸ் ஆகணும். அதே மாதிரி ப்ளஸ் டூ படிச்சுட்டு அந்த மேக்ஸ், பயாலஜி, பியூர் சயின்ஸ் எடுத்துருக்கணும். இப்போ நீட் எக்ஸாம் இருக்குது. இதில் வந்து நேச்சுரோபதி, Yoga நேச்சுரோபதி மட்டும் எக்ஸ்பெக்ட், பாக்கி நாலுக்குமே நீட் இருக்குது. காலேஜஸ் பிஏஎம்எஸ்க்கு செவன் காலேஜஸ் இருக்குது டோட்டலாக தமிழ்நாட்டில். அதில் ஒன்று வந்து நாகர்கோயிலில் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ். டோட்டலாக நம்பர் ஆஃப் சீட் வந்து த்ரீ செவன்ட்டி டூ. இது கோத்ரூ பண்ணிக்கோங்க. யுனானியில் ஒரு காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் சென்னையில் இருக்குது. சித்தாவில் வந்து மூணு காலேஜ், பாளையங்கோட்டை, சென்னை. சென்னையில் ரெண்டு காலேஜ் இருக்குது. நேஷ்னல் இன்ஸ்டியூட்டும் government state state government colleges. Homeopathy மதுரையில் கவர்மெண்ட் காலேஜ். இல்லை கவர்மெண்ட் காலேஜில் உள்ள சீட். இதில் ஸ்டைஃபண்டு அபோவ் தேர்ட்டி தௌசண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க அந்த ஒன் இயர் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு. அது இல்லாமல் அந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு டு ஆறு மாதம் வந்து மாடர்ன் மெடிசன் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. இப்போ சென்னையில் வந்து இப்போ படிக்கிறவங்களுக்கு வந்து கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜில் two to three six months வந்து ப்ரோக்ராமே கொடுக்குறாங்க மாடர்ன் மெடிசன் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. அடுத்து இதை முடிச்சுட்டு ஒன் இயர் வந்து ஆர்ஐவி ப்ரோக்ராம் ஆயுர்வேதிக்கில். சாரி, அதுக்கு முன்னாடி cut off all India quota வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்ஸ் வந்து ஃபில் ஆயிருது. அதுக்கப்புறம் தான் state government. B A M S opening cut off வந்து ஃபைவ் செவன்ட்டி, க்ளோசிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ். அதே மாதிரி தான் Siddha, homeopathy, Unani. One year U G படித்ததுக்கப்புறம் ஆயுர்வேதிக்கில் ஆர்ஐவி ப்ரோக்ராம்ங்கிறது ஒன் இயர் ப்ரோக்ராம். அது வந்து நம்மளோட ப்ரொஃபஸரோட போய் அதில் உள்ள ரிசர்ச் கேதர் பண்ணிவிட்டு ஒன் இயர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஃபண்ட் பண்ணுறாங்க, மந்த்லி ஸ்டைஃபன். அடுத்த எம்டிஎம்எஸ், இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து நீட் மாதிரி ஏஐபிஜிட்டுங்கிற ஒரு எக்ஸாம் எழுதி தான் உள்ளே போகணும். இப்போ எம்டிஎம்எஸ் எம்பிபிஎஸ்ல இருக்க மாதிரி இதில் ஜென்ரல் மெடிசன், சர்ஜரி, மகளிர் மருத்துவம், பீடியாட்ரிஷியன் எல்லாமே இதில் இருக்குது. ஸ்டைஃபண்ட் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் பெர் அபோவ்.
National Institute of Ayush, government Siddha medical college, அதே மாதிரி நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் Siddha, இது எல்லாமே எம்டி எம்எஸ் இருக்குது. அடுத்து பிஹெச்டி எம் எம்டிஎம்எஸ் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதை ஃபுல்லாகவே ஃபண்ட் பண்ணுது. இதோட ரோல் வந்து ஃபுல்லாகவே கிளினிக்கல் ஸ்டடீஸும் ரிசர்ச் தான் மெயின், ட்ரக் டெவலப்மெண்ட் பண்ணுறது. டியூரேஷன் வந்து three to five years. After U G and P G program courses, இப்போ BAMS இல்லை பியூஎம்எஸ் படித்ததுக்கப்புறம் இப்போ தனித்துவமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். இப்போ ட நியூட்ரிஷன், டயபெட்டிக் டயட்டு அது மாதிரி கோர்ஸ் கூட M S M S C life science, Ayurveda பயாலஜிங்கிறது எப்படின்னா தாவரத்தில் வச்சு நம்ம வந்து பேஷண்ட்ஸ் வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு கோர்ஸ் வந்து பெங்களூரில் ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது பாக்கி எல்லாமே BAMS, பியூஎம்எஸ், யூஜி படித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு தனித்துவமாக நம்ம பண்ணிக்கிறது. இப்போ ட நியூட்ரிஷனில் சில பேருக்கு வந்து ஆர்வமாக இருக்கும், அந்த இதில் பிஜி படித்ததுக்கப்புறம் பிஹெச்டி முடிச்சுட்டு அதில் வந்து வர்றது. அதே மாதிரி மர்ம சிகிச்சை, அப்புறம் காஸ்மெட்டாலஜி. இப்போ நிறைய காஸ்மெட்டாலஜி வந்து அதிகமாக ஆயிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. படித்ததுக்கப்புறம் என்ன என்ன வேலை வாய்ப்பு இருக்கும்? இப்போ இருக்க வா வாய்ப்புகள் வந்து ஜஸ்ட் பேஷண்ட் பார்க்குறது, கவர்மெண்ட் ஜாப்ஸு, ரிசர்ச்சு இல்லை டீச்சிங் தான். ஆனால் நமக்கு தெரியாத நிறையாவே இந்த இதில் கேரியராக நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. கவர்மெண்ட்லேயே வந்து எம்ஆர்பி, சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துகிற மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, இல்லை யூபிஎஸ்சி, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்மளை வந்து மெடிக்கல் இதாகவே பண்ணுறாங்க. அது மாதிரி டிஆர்டிஓட டிஃபென்ஸ் டிஃபென்ஸில், இந்தியன் டிஃபென்ஸில், அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ். அகாடமிக்ஸில் டீச்சிங்கும் ரிசர்ச்சு, ப்ராக்டிஸில் ஓன் ப்ராக்டிஸு, இல்லை ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டு, இல்லை ட்ரீட்மெண்ட், நம்ம தனித்துவமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, மேனுஃபேக்சரிங், கார்டனிங். இப்போ நிறையா வந்து இப்போ மெடிசன்ஸ் வந்து நிறையவே குறைஞ்சிட்டு வருது. ஆனால் இந்த கார்டனிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி ட்ரக் மேனுஃபேக்சரிங், ட்ரக் ஸ்டாண்டர்டைசேஷன். நம்ம அந்த ஒரு ட்ரக் இருக்குன்னா அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறது. இப்போ வந்து நம்ம இந்தியா லெவலில் நம்ம ஆயுஷ் டாக்டர்ஸ் வந்து அப்ரூவ் ஆயிருக்காங்க. ஆனால் அப்ராட்ல வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து டாக்டர்ஸுங்கிற ஒரு இது கொடுக்க மாட்டாங்க. ஒன்லி ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ். எதனாலனா நம்மளோட ட்ரக்ஸ் வந்து இன்னும் அதிகமாக போய் சேரலை. எதனாலனா அந்த ஒவ்வொரு ட்ரக்கும் பண்ணுறதுக்கு, அந்த டெவலப் பண்ணி எடுக்கிறதுக்கு, ஸ்டாண்டர்டைசேஷன் அப்ரூவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. இன்ஷால்லா எல்லா மெடிசன்ஸுமே அப்ரூவ் பண்ணிடுவாங்க.
இப்போ தனித்துவமான உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ் ஸ்ரீநிதியம் ஹை ஹாஸ்பிட்டலுங்கிறது கண்ணுக்கு மட்டுமே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. அதே மாதிரி தாரு சிஃபாங்கிறது வந்து போஸ்ட் நேட்டல், பிரசவத்துக்கு அப்புறம் சிலோட சில இல்லை நிறைய பேரோட பெண்களோட வந்து மைண்டு வந்து டைவெர்ட் ஆகும், இல்லை மூடு ஸ்விங் ஆகும். அதை வந்து அவங்க போஸ்ட் நேட்டல் ட்ரீட்மெண்ட்டே கொடுக்குறாங்க. தாரு சிஃபான்ங்கிறது ஆயுர்வேதிக் கேரளாவில். அப்புறம் ஏவிபி இங்கே இருக்குது, கோயம்புத்தூரில் வந்து ஏவிபி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். அமெரிக்காவில் வந்து கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டி ஆஃப் காலேஜ். அப்புறம் BAMS முடிச்சவங்க முடிச்சுட்டு எம்டி முடிச்சுட்டு பிஹெச்டி முடிச்சுட்டு ரிசர்ச்காண்டி யூஏல வந்து டூ கோல்டன் விசாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆயுர்வேதிக்கில் வந்து கென்யா பிரசிடென்ட்டு, முன்னாள் கென்யா பிரசிடென்ட்டோட மகளுக்கு வந்து கண் பார்வை வந்து பிளைண்ட்னஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்ரீதரியம் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து, ஏன்னா தனித்துவமான சிகிச்சை, ஐக்கு மட்டுமே ஸ்பெஷலைசஸ் தான் ஹாஸ்பிட்டலே வந்து கேரளாவில் இருக்கனால அவங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பிளைண்ட்லெஸ் வந்து க்யூர் பண்ணியிருக்காங்க. அதோட நியூஸ் தான் இங்கே உள்ளது கார்னரில். ஜசாக்குல்லா ஹைர். அவ்வளோ.